எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வழுக்குத்தலை வருவதற்கான காரணம், வழுக்குத்தலை ஏற்படாமல் தடுக்குவதற்கான பயன்களை பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறோம் நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsored by Buymote e-shopping application is one of the online shopping app and available on Play Store and App Store. Buymote e-shopping app இதற்கான லிங்க் வந்து நம் கீழே நம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நண்பர்களே, செக் பண்ணி பாருங்கள். சரி வாங்க நண்பர்களே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக வந்து இந்த காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்னன்னா தலைமுடி உதிர்வது தான் நண்பர்களே. பொதுவாக பெண்களை விட வந்து ஆண்களுக்கு தான் தலைமுடி உதிர்வது பிரச்சனைனால் அவதிப்படுறாங்க நண்பர்களே. சில ஆண்களின் தலை வந்து தலைமுடி உதிர்ந்து வழுக்கு தலையாக இருக்கிறது, அவங்க மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க நண்பர்களே. பொதுவாக வந்து ஆண்களுக்கு வந்து வழுக்கு தலை உண்டாவதற்கான காரணம் வந்து மறதியான காரணங்கள், வைட்டமின் சத்துக்கள் குறைபாடு, அதிக மன அழுத்தம், மருந்து மாத்திரைகள் அதிகமாக பயன்படுத்துவது, இப்படி பல காரணங்கள் வந்து மருத்துவ நீதியின் மூலமாக சொல்கிறாங்க நண்பர்களே. ஆனால் ஆண்களின் வழுக்கு தலைக்கு முக்கியமான காரணம் வந்து குடும்ப ஸ்டோரி தான் நண்பர்களே. குடும்பத்தில் அப்பாவுடைய அப்பாவுடைய அப்பாவுக்கு வழுக்கு தலை இருக்கும்போது அவருடைய வாரிசுக்கும் வழுக்கு தலை வருவதற்கு 70% வாய்ப்பு இருக்குது நண்பர்களே. ஆண்களின் தலைமுடி வளர்ச்சிக்கு அடிப்படையாக இருப்பது வந்து டைஹைட்ரோடெஸ்டோஸ்டிரோன் என்ற ஹார்மோன் தான். இதை ஷார்ட்டாக வந்து டிஹெச்டின்னு சொல்லுவாங்க. குடும்பத்தில் இருக்கும் வாரிசு அவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட வயது ஆகும்போது டிஹெச்டி ஹார்மோன் வந்து அதிக அளவுக்கு சுரக்க ஆரம்பிக்கும் நண்பர்களே. அந்த அளவுக்கு அதிகமாக சுரக்கக்கூடிய டிஹெச்டி ஹார்மோன் தலைமுடி வேர்களை பாதித்து தலைமுடியுடன் வளர்ச்சியும் தடுக்கும் நண்பர்களே. இந்த வழுக்கு தலைக்கு காரணமான டிஹெச்டி ஹார்மோன் அளவை வந்து கட்டுப்படுத்தவும், அளவுக்கு அதிகமாக சுரத்தலை வந்து அதனுடைய வீரத்தை குறைக்கவும் தினசரி நம்ம சாப்பிடக்கூடிய ஒரு சில உணவுகளில் அதனுடைய ஆற்றல் இருக்குது நண்பர்களே. அப்படிப்பட்ட உணவுகளை வந்து நம்ம தேர்ந்தெடுத்து சாப்பிடுவதால் ஆண்களுக்கு உண்டாகக்கூடிய வழுக்கு தலை வந்து வராமல் தடுக்கலாம் நண்பர்களே. சரி வாங்க நண்பர்களே, இந்த வழுக்கு தலை வராமல் தடுக்குவதற்கான சாப்பிடக்கூடிய உணவுகளை பற்றி பார்க்கலாம் வாங்க நண்பர்களே. வழுக்கு தலை வராமல் சாப்பிடக்கூடிய உணவுகளை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்துக்கோங்க. அப்படியே கூட இருக்கும் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நண்பர்கள் நான் போடும் வீடியோக்களை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள முடியும். 1 விதை கலவைகள், 2 பாதாம், 3 தேங்காய் எண்ணெய், 4 முட்டை, 5 லைகோபின் உணவுகள், 6 கிரீன் டீ, 7 மீன், 8 கீரை, 9 வெள்ளரிக்காய், 10 சோயாபீன். இந்த 10 வகையான உணவுகளும் நம்ம வழுக்குத்தலை வராமல் கட்டுப்படுத்தவும் உதிராமல் இருக்கவும் பயன்படுத்தக்கூடிய உணவுகளாகும் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள் மற்றும் நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே.